வணக்கம் Tnnews24 நேயர்களே. இப்போ சமீபத்தில் நிறைய படம் வந்தது. அதில் ஒரு படம் தான் டியூடுன்னு சொல்லிட்டு பிரதீப்னு ஒருத்தர் நடிச்சிருக்கிறாரு. கீர்த்தீஸ்வரன் ஒருத்தர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இது என்ன எல்லாரும் சொல்கிறாங்கன்னா, இது ஒரு ஜென்சி படம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிகிட்ருக்காங்க. சரி, இவரோட முந்தைய படங்கள் வந்து பார்த்திங்கன்னா டிராகன், அப்புறம் லவ் டுடே, இதெல்லாமே வந்து ரொம்ப நல்லாவே ஓடிச்சு. நான் அந்த ரெண்டு படத்தையும் பார்த்துருக்கேன். ஆனால் என்னோடய ஒப்பீனியன் படி பார்த்திங்கன்னா, அவர் டிராகனில் வந்து சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் சொல்ல வராரு. லவ் டுடேயில் என்ன மெசேஜ் சொல்கிறாருன்னு எனக்கு புரியலை. பட் ஆனால் ரெண்டு படங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து தவறாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறதுன்றது என்னோடய அபிப்பிராயம். குறிப்பாக வந்து பெண்களுக்கு சுதந்திரம், பெண்களுடைய சுதந்திரத்தை பற்றி பேசுவதாக நினைத்து கொண்டு நிறைய இடங்களில் வந்து பெண்கள் அவர்கள் எந்த இடங்கள்லாம் வந்து தவறுதலாக நடந்து கொள்கிறார்கள். இன்னும் சொல்ல போனீங்கன்னா வந்து ஒரு பெண்களை பற்றி ஒரு நெகட்டிவ் இமேஜ் தான் போர்ட்ரே ஆகி இருக்கிறத ஒழிய எனக்கு தெரிஞ்சு பாசிட்டிவாக வந்து அதில் எதுவும் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. இப்போ இந்த படத்துக்கு வருவோமே. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் கதைக்களத்தை அமைச்சிருக்கிறார். எப்படின்னா, தன்னுடைய அது ரெண்டு பேரும் கசின்ஸ், அதாவது பிரதீப்பும் அந்த ஹீரோயினும், ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் கசின்ஸு. அதில் ஹீரோ வந்து ஹீரோயினை லவ் பண்ணுறாரு. ஆனால் ஹீரோயினுக்கு வந்து இவர் மேலே எந்த விதமான அந்த ஃபீலிங்கே இல்லை. அதனால் அவங்க வேறு எங்கேயோ போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க 6 மாதம் கழித்து இன்னொருத்தரை லவ் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே இவருக்கு அந்த ஃபீலிங் வந்து அந்த பொண்ணுகிட்ட போய் கேட்குறாரு. ஆனால் அந்த பொண்ணை நான் வேறு ஒருத்தரை லவ் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே அதுக்கப்புறம் எப்படி அவங்க அப்பா ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இதுக்குள்ளே ஆணவ கொலை அது இது எல்லாமே வருது. அவங்க எப்படி இவர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இதில் இருந்து அவங்கள காப்பாற்றுறதுக்காக அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டு அடுத்து அந்த லவ்வர்கிட்டே சேர்த்து வைக்கிறதுக்காக எப்படியெல்லாம் போராடுறாரு அப்படிங்கிறத தான் கதையாக பண்ணியிருக்காங்க. சில நகைச்சுவை விஷயங்கள்லாம் இருக்குது. பிரதீப் வந்து நடிப்பை பற்றி நம்ம குறை சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, நல்லா நடிச்சிருக்கிறாரு. ஒரு சாதாரண நம்ம வீட்டு பையன் எப்படி இருப்பானோ அந்த மாதிரின்னு வச்சுக்கலாம். ஆனால் இந்த கதையின் உள்ளே இருக்கும் சில விஷயங்களை நம்ம வந்து கவனிக்க வேண்டியது இருக்குது. இவர் என்ன சொல்ல வர்றாரு? ரெண்டு விஷயம் இதில் நான் பார்க்குறேன். ஒரு ஆண் வந்து எப்படி இமோஷனலாக பிளாக்மெயில் செய்யப்படுறான் ஒரு பெண்ணால். அந்த பெண்களோட பகுதியை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கான சுதந்திரம் வந்து அவர் சொல்கிற டயலாக்லாம் என்னால் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. தாலியை விட அவங்க மனசு தான் முக்கியம்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதை விட என்னென்னா, ஒரு பெண் வந்து எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாமல் தான் தோற்றித்தனமாக சுயநலமாக செயல்படுவது மாதிரி தான் இவர் காமிச்சிருக்கிறார். அங்கே வந்து ஒரு பெண்ணோட மெச்சூரிட்டியே அங்கே நான் கண்ணில் பார்க்கல. அவங்க எந்த மெச்சூரான ஒரு ஆள் மாதிரியே பிஹேவ் பண்ணிக்கல. சரி, அதை விட்டுடலாம். இப்போ ஒரு ஆணாக வந்து இவர் என்ன சொல்கிறாரு, அந்த காதலன் அந்த பெண்ணுக்காக எல்லா தியாகமும் பண்ணிக்கிறாரு, எல்லா பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணிக்கிறாரு, எல்லாமே செஞ்சு அவர் சேர்த்து வைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறார். இதுக்கு நடுவில் ஆணவ கொலையெல்லாம் கொண்டு வந்து ஆணவ படுகொலை பற்றியெல்லாம் நிறைய டயலாக்ஸ் எல்லாம் பேசுகிறாங்க. எதுக்குமே எதுவும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. ஆணவ படுகொலை என்பது ஒரு சமுதாயத்தில் இருக்கும் ஒரு பிரச்சனையை வந்து இப்படி காமிச்சு எப்படி இது பண்ண முடியும்? அது நகைச்சுவையாக பேசுகிற விஷயமே இல்லை முதல்ல. இன்னொரு விஷயம் வந்து அது சமுதாயத்தில் இருக்கும் ஒரு பிரச்சனையை வந்து அதை ஒரு நம்ம ஒரு மெச்சோர்டாக ஹேண்டில் பண்ணியிருக்கணும். அவர் அதை ஹேண்டில் பண்ணலை. இது தவிர ஜென்சி படம்ன்ற பேரில் எல்லாத்தையும் சரின்ற மாதிரி ஆக்குறாரு. என்ன வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் நீங்கள் வாழ்ந்துக்கலாம், எந்த கட்டுப்பாடும் இல்லாத ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம், எப்படி ஆனாலும் இருக்கலாம், யார் யார் கூட போகலாம், என்ன வேணாலும் செய்யலாம், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து வந்து இந்த படத்தில் வந்து வெளியில் தெரியுது. சமீபத்தில் பேட் கேர்ள்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் இதே மாதிரி தான் ஒரு கட்டுப்பாடற்ற வாழ்க்கையை பற்றி பேசியிருந்தாங்க. பெண்கள் எப்படி வேணாலும் நடந்துக்கலாம், எப்படி வேணாலும் ஆணோட சேர்ந்து வாழலாம், அது இந்த லிவிங் டுகெதர் எல்லாத்தையும் ப்ரொமோட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் வந்து பெண்கள்னு ஒரு மெச்சோர்டான பெண்களை கூட சொல்லலை, பள்ளிக்கூடத்தில் படிக்கிற இந்த பெண்கள்லேருந்து எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இந்த படத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் பெண்களை வந்து சித்தரிச்சிருக்கிறாங்க. பெண்களுடைய சுதந்திரம் வந்து காதலிப்பதிலும் கல்யாணத்திலும் இல்லை. அதை முதல்ல ஃபஸ்ட்டு இவங்க புரிஞ்சுக்கணும். எங்கே பார்த்தாலும் காதலை பற்றியும் கல்யாணத்தை பற்றியும் தான் அவங்க முன்னிறுத்துறாங்களே தவிர அவர்களுடைய முன்னேற்றம் என்பது அதில் கிடையாது. ஏன் அப்பா அம்மா சொல்கிற பேச்சை கேட்டால் அவங்க என்ன கெட்டு போயிடுவாங்களா, இல்லை அவங்க முன்னேற்றம் அடைய முடியாதா? இன்றைக்கு சாதித்திருக்கும் பல பெண்களுக்கு பின்னாடி இருந்தவங்க அவங்க பெற்றோர்கள் தான். அவங்க பெற்றோர்கள் தான் அவங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறாங்க. படத்தில் வந்து இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் போர்ட்ரே பண்ணால் நல்லாயிருக்கும். அது தவிர வந்து தான் காதலிச்சவனை வந்து கல்யாணம் பண்ணுறதுல நம்ம எந்த தப்பும் சொல்லலை. ஆனால் ஒரு பெண் வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் மனசை மாற்றிக்கிட்டே இருப்பாளா? எனக்கு அது தெரியலை. அது மட்டும்தான் அவளுக்கு முக்கியமாக அந்த வாழ்க்கையில், இதை தவிர வேறு வாழ்க்கையே இல்லையா அவங்களுக்கு? இதை பற்றியெல்லாம் எந்த கருத்துமே இதில் சொல்லலை. ஜென்சியெல்லாம் அப்படி இருக்கிறாங்களான்றதும் தெரியலை. எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கிற இந்த தலைமுறை வந்து மிக மிக கட்டுப்பாடுடன், அது போக வந்து தங்களுடைய அந்த குறிக்கோளில் வந்து ரொம்பவே கவனமாக இருக்கிறாங்க. சாதிக்கணுன்ற வெறி வந்து இந்த ஜெனரேஷன்ட்டு இருக்குது. முன்னாடி இருந்த ஜெனரேஷன் கூட வந்து இந்த அளவுக்கு இல்லை, ஆனால் இந்த ஜெனரேஷன்ட்டு அது நிறையவே இருக்குது. இன்றைக்கு வந்து நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. முன்னாடி காலத்தில் இருந்த மாதிரி இல்லை, இப்போ வாய்ப்புகள் நிறைய இருக்குது. தாங்கள் சாதிக்கவும், தங்கள் குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரவும், தங்களை தாங்களே உயர்த்தி கொள்வதற்கும் பல வழிகள் வந்திருக்கு. இப்போ முன்னாடி மாதிரி இல்லை. அதையெல்லாம் அவங்க ஆராய்ச்சி பண்ணி அதுக்குள்ளே போயிட்டு அவங்க இறங்கியிருக்காங்க. நீங்கள் இப்போ ஒன்றுமே இல்லை, ஏஐ வந்திருக்குன்னு சொன்னோன்னே எத்தனை பேர் வந்து இப்போ அதை படிக்கணும்னு முன்னேறாங்க. ஏன் நீட் எழுதி எத்தனை பேர் டாக்டர் ஆகணும்னு பார்த்துட்ருக்குறாங்க. அந்த மாதிரி தங்களுடைய வாழ்க்கையை வந்து சாதிப்பதில் வந்து நிறைய பேர் ஈடுபட்டுருக்காங்க. வெறும் காதல் கல்யாணம் மட்டுமே வாழ்க்கையாக அவங்க வாழலை, இதுதான் உண்மை. அதனால் இந்த தலைமுறையை நான் வந்து இதை மூலம் கொச்சைப்படுத்த விரும்பவில்லை. பிரதீப் ரங்கநாதனை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த படத்தில் வந்து ஒரு நடிகராக பார்க்குறோம். இயக்குனர் வந்து என்ன நினச்சி இந்த படத்தை எடுத்துனாருன்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, ஒரு திராவிடர்களின் சித்தாந்தம் வந்து இந்த படத்தில் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நீங்கள் சமுதாயத்தில் சமூகத்தோட பிரச்சனையை தீர்க்கிறதா நினச்சிக்கிட்டு, சமூகத்தோட பிரச்சனையை டீல் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து என்ன சொல்லித்தரீங்கன்னா, ஒரு பிற்போக்குத்தனமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கும் ஒரு கட்டுப்பாடற்ற வாழ்க்கையை வாழ்வதற்குமான வழியைத்தான் நீங்கள் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களே தவிர, எப்படி ஒரு டிசிப்ளின்டாக அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை சாதித்து கொள்ளலாம். கல்யாணம்ன்றது வாழ்க்கையில் ஒரு அங்கமாகத்தான் நாம் பார்க்க முடியுமே தவிர அதை மட்டுமே வாழ்க்கையாக நம்ம வாழ முடியாது. அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு சில குரூப் இருக்கிறாங்க இல்லையா, கல்யாணம் பண்ணாதான் எல்லா சமூக நீதியும் நிலைநாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்கிறாங்க இல்லையா, காதல் செய்கிறது கல்யாணம் மூலமாக தான் சமூக நீதியை நிலைநாட்டலாம்னு. ஆனால் அது கிடையாது.
சமூக நீதியை நிலைநாட்டுறதுக்கு எவ்வளோ வழிகள் இருக்குது. உங்களால் ஒரு பிரச்சனையை, சமூக பிரச்சனையை பொறுப்போடு அணுக முடியும்னா அணுகுங்க. அப்படி இல்லாட்டி அதை விட்டுட்டு நீங்கள் என்டர்டெயின்மெண்ட்டாக எடுங்க. மக்கள் வந்து ஜாலியாக இருந்துட்டு சிரிச்சுட்டு போகிற மாதிரி எடுத்துங்க. அதை விடுத்து விட்டு இப்படி தவறான தகவல்களையும் தவறான கருத்துக்களையும் தவறான வழிகாட்டுதலையும் உங்கள் படத்தில் தயவுசெய்து கொண்டு வராதிங்க. அது இன்றைய காலகட்டத்தில் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே பல குற்றங்கள், பல பிரச்சனைகள், பல சமூக கேடுகளை வந்து நாங்கள் நம்ம சமூகம் பார்த்துட்ருக்கு. பெற்றோர்கள் வந்து பல பிரச்சனைகளில் இருக்கிறாங்க. குழந்தைகளை எப்படி வளர்க்குறதுன்னு தெரியாமல் பல பெற்றோர்கள் வந்து திண்டாடிட்டு இருக்கிறாங்க. அப்படி இப்போ ஒரு காலகட்டத்தில் இப்படி ஒரு தவறான வழிகாட்டுதலை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இதையே ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு நம்முடைய மக்கள் செயல்படுவார்கள். ஏன்னா தமிழகத்தில் சினிமா ரசிகர்கள் இல்லை, சினிமா வெறியர்கள் படங்கள் சொல்லும் கருத்துக்களை வந்து சும்மா அதை போகிற போக்கில் கேட்டுட்டு போகிறவங்கெல்லாம் கிடையாது. அதையே சீரியஸாக எடுத்துக்கிட்டு இங்கே அதை ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் என்னுடைய வேண்டுகோள் என்ன, இந்த மாதிரியான டைரக்டர்ஸ், இந்த டியூட் மாதிரி படம் எடுக்கிறவங்க தயவு செய்து எக்காரணம் கொண்டும் நம்மளுடைய இளைய தலைமுறையை தவறான வழிகாட்டுதல் செய்வதற்கான படங்களை தயவு செய்து எடுக்காதீங்க. என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்துகிட்டு போங்க, சிரிச்சுட்டு ஜாலியாக அங்கேயே மறந்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துடுறோம். இது என்னுடைய கோரிக்கையாக கூட வச்சுக்கலாம். எந்த கோரிக்கைனா பெற்றோர்களின் கோரிக்கையாக, தமிழகத்தில் உள்ள பெற்றோர்களின் கோரிக்கையாக கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.